அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
Thiru Balasingam, இப்போ விருந்தினருடைய கருத்தை கேட்டிருப்பீங்க. ஒரு பக்கம் 4 முனை போட்டி உறுதியாக இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தாலும், நீங்க சம்பந்தப்பட்டிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில வலுவா இருக்கிறீங்க, ஒரு வலிமையான கட்சியா இருக்கிறீங்க. அண்மையில செல்வ பெருந்தகை கூட இந்த ராமதாசர் சந்திப்பு அப்படிங்கிறது ஒரு மனக்கசப்பு உருவாக்கி இருக்கிறதா சொல்றாங்க. ஆனால் அவர் ஒரு கடிதம் எழுதி என்னுடைய சகோதரர் போன்றவர் டாக்டர் திருமாவளவன் வேண்டுமென்றே சில பேர் தப்பா பரப்புறாங்கன்றாங்க. என்ன நடந்து கொண்டு இருக்கிறது இந்த கூட்டணிக்குள்?
4 அணிகள் உருவாகிறதா என்ற கேள்வி இருக்கிறது. இன்றைய சூழலில் இன்றைய நிலவரப்படி 4 முனை போட்டி இருப்பதாகத்தான் நானும் கருதுகிறேன். ஆனால் இது விஜய் அவர்கள் அறிவித்த அந்த அறிவிப்பு என்பது ஏற்கனவே பல ஊடகங்களில் நான் பேசியிருக்கிறேன். விஜய் அவர்கள் தனியாகத்தான் இருப்பார், அதிமுக பாஜகவோடு சேரமாட்டார் என்று கருத்தை சொல்லியிருந்தோம். அது உண்மையாகி இருக்கிறது. ஏனென்றால் திரு விஜய் அவர்கள் கட்சி யாரால் ஆரம்பிக்கப்பட்டது, எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, அதற்கு பின்புலமாக இருப்பவர்கள் யார் என்று பார்த்தால் பிஜேபி RSS தான் அதனுடைய பின்புலமாக இருக்கிறார்கள். அவர்களை இயக்கக்கூடியவர்களும் RSS ஐ சார்ந்தவர்களாக தான் இருக்கிறார்கள். ஏன் விஜய் இந்த அரசியல் களத்திற்கு வந்திருக்கிறார் என்று பார்த்தால், பிஜேபியும் அதிமுகவும் ஒருவேளை விஜய் கட்சி ஆரம்பிக்காவிட்டா இல்லாமல் இருந்தால் அவர்கள் கூட்டணியாக அமைந்திருக்க மாட்டார்கள், பிஜேபியும் ஏடிஎம்கேவும். ஏன் என்று சொன்னால் பிஜேபியோடு ஏடிஎம்கே சேர்கிற போது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும், சிறுபான்மையினருடைய வாக்குகளை அவர்கள் இழப்பார்கள், பெரும்பாலும் தலித்துடைய வாக்குகளையும் அவர்கள் இழப்பார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். தெரிந்தும் பிஜேபியோடு அதிமுக இன்றைக்கு கூட்டணி வைத்திருக்கிறது என்று சொன்னால் விஜய் அவர்கள் வரவுக்கு பிறகுதான் அது அவர்கள் அதற்கு சாத்தியமானது என்று நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் இந்திய முழுவதுமே சிறுபான்மையினுடைய வாக்குகளை பிரிப்பதும் இந்துக்களுடைய வாக்குகளை ஒன்றிணைப்பதும் தான் பிஜேபி RSS strategy. அது பல மாநிலங்களையும் நாம் பார்த்திருக்கிறோம். பிஜேபி RSS எதிராக இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் மனநிலை இருந்தாலும் கூட அவருடைய வாக்குகள் சிதறுவதால் வெற்றி பிஜேபி எளிதாக வெற்றி பெற முடிகிறது. ஆனால் தமிழகத்திலே பிஜேபியோடு அதிமுக இணைந்த பிறகு சிறுபான்மையுடைய வாக்குகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக அண்ணா திமுக அணிக்குத்தான் வரும் என்று அனைவருக்கும் தெரியும். அதனால்தான் இங்கே ஒரு பிளேயரை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அதாவது விஜய் என்கிற ஒரு தலைவரை உருவாக்கி அவர் கட்சியை தொடங்கப்பட்டு அவரை இங்கே வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். ஆகவே விஜய் என்ற தமிழக வெற்றி கழகம் சொன்னால் திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு அல்லது திமுக கூட்டணியிலிருந்து அதை சிதைப்பதற்கு அதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது ஒழிய, கொள்கை கூட்டணி அரசியல் கொள்கை எதிரி அரசியல் எதிரி என்று சொன்னாலும் கூட கொள்கை எதிரியை காட்டிலும் அரசியல் எதிரியைத்தான் அவர்கள் முனைப்பாக எதிர்க்கிறார்கள். எதற்காக என்று சொன்னால் அவருடைய அஜெண்டா என்பது பிஜேபி
இல்ல, தமிழ்நாட்டுல நடக்க போறது 2026 சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தல்ல தமிழ்நாட்டுல வலிமையான கட்சி எதுன்னா திமுக இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்குது. ஒரு எதிர்கட்சி வந்து உருவாகுது அப்படின்னா ஆளுங்கட்சி தான் களமாட முடியும். அப்படின்னும் போது பிஜேபியோட ரோல் தமிழ்நாட்டுல என்ன இருக்குது? தமிழ்நாட்டுல அவங்க 4 எம்எல்ஏ வச்சிருக்கிறாங்க, அதிமுக கூட்டணியில இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது விஜய் பிஜேபி எதிர்ப்புல இல்லைன்னு எப்படி முடிவுக்கு வரீங்க?
பிஜேபி RSS உடைய ஸ்ட்ராட்டஜி என்பது ஒவ்வொரு மாநிலத்திற்கு ஏற்ப அவர்கள் அந்த வியூகங்களை அமைப்பார்கள். அப்படி ஒரு வியூகம் தான் இதுவரையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே ஆட்சியிலே இருக்கிறது. அதாவது திராவிட இயக்கம் இங்கே ஆட்சியிலே இருக்கிறது. ஆகவே அந்த திராவிட இயக்கத்தை எதிர்ப்பது என்பதுதான் அவர்களுக்கு முதன்மையான நோக்கமாக இருக்கிறது. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் அவர்கள் எளிதாக வெல்ல முடிகிறது. ஏனென்று சொன்னால் அவர்கள் அரசியல் ரீதியாகத்தான் எதிர்க்க வேண்டியிருக்கிறது. அது மமதா பானர்ஜியாக இருந்தாலும், அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருந்தாலும், ஜெகன்மோகன் ரெட்டியாக இருந்தாலும், நிதிஷ்குமாராக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்கள் அரசியல் ரீதியான ஒரு மாற்றம் அல்லது அரசியல் ரீதியாக தான் எதிர்க்கிறார்கள். ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை அல்லது கேரளத்தை பொறுத்தவரை கொள்கை ரீதியான இங்கே கட்சிகள் இருக்கிறது, கொள்கை ரீதியாக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக அல்லது இடதுசாரி சித்தாந்தத்துக்கு எதிராக அதை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் பிஜேபி RSS உடைய நோக்கம். அதற்கான ஒரு வழிமுறையாகத்தான் விஜயுடைய கட்சி இங்கே தமிழக அரசியலிலே வந்திருப்பதாக நான் கருதுகிறேன்.
ஓகே, அதாவது இப்ப நீங்க பிஜேபி RSS வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான் நோக்கம், அதுதான் மெயின் அஜெண்டாவா உங்களுக்கு இருக்கு அப்படின்னா, திமுக கூட்டணியில பாமக சேர்ந்தாங்கன்னா நாங்க வெளியில போயிருவோம் அப்படின்னு நீங்க ஏன் சொல்றீங்க?
இன்னொரு
அப்ப நீங்க அங்க இருந்து வலிமையா இருந்து RSS பிஜேபி சித்தாந்த வீழ்த்தணும் தானே?
திரு நந்தகுமார் கூட சொன்னாரு, இது முதன்முறையாக நாங்கள் எங்களுடைய தலைவர் சொல்லலை, எங்க கட்சி நிலைப்பாடு அல்ல. தொடர்ந்து 10 ஆண்டுகளாக நாங்கள் சொல்லி வருகிறோம், பிஜேபி பிஎம்கே இருக்கக்கூடிய அணியில் நாங்கள் இடம்பெற மாட்டோம், அந்த கட்சிகளோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று நாங்கள் பலமுறை தெரிவித்திருக்கிறோம். ஆகவே இப்போது இது புதிதாக இன்றைக்கு இந்த தேர்தல் அரசியல் சூழலுக்காக நாங்கள் சொல்ற கருத்து அல்ல. ஏற்கனவே பலமுறை இதை நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு சாதியவாத மதவாத சக்திகளோடு இணைந்து களமாடுவதற்கான வாய்ப்பில்லை. எங்களுடைய கொள்கை எதிரியாக நாங்கள் சனாதனத்தை,
இல்ல, நீங்க ஏற்கனவே 2011ஆம் ஆண்டுகள்ல ஒன்னாதான் இருந்திருக்கிறீங்கன்னு உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாங்க, பேட்டி கொடுக்குறாங்க.
அது அவருடைய கருத்து. 2011 ஒன்றாக இருந்துதான் போட்டி, அதுல நாங்க எதுவும் சொல்லலை. ஆனால் 2011க்கு பிறகு அரசியல் மாற்றம், அங்கு சமூக மாற்றம் என்ன நிகழ்ந்தது சொன்னால், தலித்துகளுக்கு எதிரான ஒரு அமைப்பை, தலித் அல்லாதோர் கூட்டமைப்பை உருவாக்கி மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் 81 19 பார்த்துக் கொள்ளலாம் என்றெல்லாம் அவர் பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம எங்களுடைய தலைவருக்கான அச்சுறுத்தலை எல்லாம் அவர்கள் கொண்டு வந்தார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சாதியவாத ஒரு கட்சியோடு மீண்டும் நாம் கூட்டணியிலே இடம்பெறக்கூடாது என்பதாக எங்களுடைய கட்சியை முடிவெடுத்தது. அந்த அடிப்படையில் தான் பிஜேபியும் பிஎம் அணியில இடம்பெற மாட்டோம் என்று உறுதியாக நாங்கள் முடிவெடுத்தோம். இது செல்வ அவர்கள் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை சந்திப்பு என்பது அது எந்த நோக்கத்திற்கு?
டைரக்டான கொஸ்டின் ஆன பாலசிங்கம் அண்ணன் அவர் பதில் சொல்லட்டும். திரு பாலசிங்கம் அவர் டைரக்டா உங்கள்ட்ட தான் கொஸ்டின் வைக்கிறாரு. இவ்வளவு நெருக்கடிகள் இருக்கு, பாமக வந்துச்சுன்னா வெளியில வந்துருவீங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா அப்ப நீங்க தனிச்சு போவீங்கன்னா அது பாஜகவுக்கு சாதகம் அப்ப மட்டும் அமையாதான்னு கேட்கிறாரு. உங்களோட நேரடி பதில்.
முதலில் கார்த்திகை செல்வன் சொன்னது வந்து 2001 பிஜேபியோடு கூட்டணி இருந்தீர்கள், அப்போது தெரியவில்லையா மதவாதம் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். அப்போது நாங்கள் கூட்டணி வைத்த போது கலைஞர் அவர் இதற்கான பதிலும் பல முறை சொல்லியிருக்கிறார் எங்களுடைய தலைவர். கலைஞர் அவரிடத்துல நாங்கள் சொன்னோம், பிஜேபி இருக்கிற இடத்துல நாங்கள் வரமாட்டோம் என்று சொன்னோம். கலைஞர் தான் நீங்கள் எங்களுடன் தான் கூட்டணி, நீங்கள் அவர்களுக்கு போய் நீங்கள் பரப்புரை செய்ய வேண்டியதில்லை, அவர்களோடு நீங்கள் கூட்டணி இல்லை, நீங்கள் எங்களோடு இருக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த சூழ்நிலையில் தான் அன்றைக்கு அந்த கூட்டணியில் இணைந்தோம். நான் கார்த்திகை செல்வனை கேட்கிறேன், நாம் தமிழர் இயக்கம் பெரியாரை தூக்கி கொண்டாடியது, ஏன் இப்பொழுது இந்த மாற்றம், ஏன் இந்த நிலைப்பாடு, ஏன் மாற்றிக்கொண்டீர்கள்? பெரியாரை தூக்கி பிடித்து கொண்டாடிய நாம் தமிழர் சீமான் அவர்கள் ஏன் இப்பொழுது பெரியாரை கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி பேசக்கூடிய நிலைப்பாடுக்கு ஏன் வந்தது, எதனால் வந்தது?
நான் பதில் சொல்றேன்னா,
அடுத்தது let me finish mister Karthigai Selvan. அடுத்தது
பேசி முடிக்கிட்டோம் கார்த்திகேயன்.
தனியாகத்தான் போட்டியிடுவோம். அதாவது நாங்க வந்து பிஜேபி, அதாவது ஒரு கட்சிக்கு உங்க கட்சிக்கு வந்து தனியா தான் போட்டியிடுவோம் நீங்க ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கீங்க. அந்த மாதிரி எங்க கட்சிக்கு பிஜேபி பிஎம்கே இருக்கக்கூடிய அணிக்கு நாங்கள் வரமாட்டோம் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அது எங்க கட்சிக்கான நிலைப்பாடு. உங்க கட்சிக்கு எப்படி ஒரு நிலைப்பாடு இருக்கிறதோ அதே போலதான் எங்களுக்கு ஒரு கட்சிக்கான நிலைப்பாடு இருக்கிறது. ஆகவே பிஎம்கே வந்தா கூட்டணி ஸ்ட்ரெங்தன் ஆயிடும். எங்களுக்கு சாதியவாத மதவாத சக்திகளோடு இணைந்து களமாட முடியாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அப்ப எங்க தலைவர் சொல்றாரு, அப்படி ஒரு வேலை அப்படி அப்படி ஒரு அப்படி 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 ஒரு அப்படி ஒரு வேலை வந்தால் நாங்கள் தேர்தல் பாதையை புறக்கணித்த கட்சி 10 ஆண்டுகள்.
இல்ல, என்னன்னா இப்ப பிஎம்கே வந்து நீங்க வெளியில ஏறுனீங்க அப்படின்னா அது இன்டைரக்டா பிஜேபி ஹெல்ப் பண்ணாதான்னு கேக்குறாரு.
நாம் தமிழரை போன்று அல்ல, மற்ற கட்சிகளை போன்று அல்ல. 10 ஆண்டுகள் தேர்தல் பாதையை புறக்கணித்து தான் இந்த தேர்தல் பாதைக்கு வந்திருக்கிறோம். இப்போ மீண்டும் நாங்கள் தேர்தல் புறக்கணிப்புக்கு போகணும்னு சொன்னார். தனியா நின்று போட்டியிடுவோம்னு சொல்லல, தேர்தல் பாதைக்கு வராமல் புறக்கணிப்போம் என்று தான் சொன்னாரு. அடுத்தது இது கொள்கை கூட்டணி தானே, ஏன் கொடியேத்துற? இது வந்து என்ன அறியாமையில பேசுற ஒரு பேச்சா தான் நான் பாக்குறேன். ஏன்னா சட்டியில இருக்கிறது அகப்பில வரும். கட்சி நாம் தமிழர் கட்சி நடத்தினாலும் சரி, திமுக நடத்தினாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் எந்த கட்சியா இருந்தாலும் யார் அந்த கட்சிக்கு வர்றான்? சாதிய சமூகத்திலிருந்து வர்றான். சாதிய சமூகத்திலிருந்து வர்றவன் வந்து அவன் வந்து என்ன கொள்கையோட இருப்பான், என்ன மாதிரி இருப்பான், அந்த நிலை அங்க என்ன தன்மை இருக்கும், என்ன சமூகத்துல இருக்குதோ அதுதான் அங்கும் எல்லா கட்சிகளும் பிரதிபலிக்கும். இதுதான் உண்மை. ஏன் கொடியேத்தல, ஏன் வந்து பொது இடத்துல கொடியேத்தலன்னா, பொது இடத்தில் கொடியேற்றுவது தவறு என்று மனநிலை, சாதிய மனநிலை நாம் தமிழராக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், எந்த கட்சிக்கும் அப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருப்பதுதான் உண்மை. இது சமூக யதார்த்தம். அதுக்கு காரணம் திமுகவோ அண்ணா திமுகவோ நாம் தமிழரோ காரணம் அல்ல. இதற்கு காரணம் இந்த சமூகம் தான். இந்த சமூகம் சாதிய சமூகமாக இருக்குது. சாதிய மனநிலை கொண்ட ஒரு கற்பிதத்தை இங்கே உருவாக்கி வச்சிருக்குது. அதனாலதான் வந்து அவன் வந்து கொடியேற்றக்கூடாதுன்னு சொல்றான், கொடியை அறுக்கிறான். அவங்க திமுக கட்சியில இருக்கலாம், ஆனால் அவன் எங்கிருந்து உருவாக்கி வந்திருக்கிறான்? அதை மாற்றுவதற்கு எந்த கட்சி வந்து இது வரைக்கும் போராடி இருக்குது? அதை மாற்றுவதற்கான டிஸ்கஷன் நீங்க இது வரைக்கும் பேசியிருக்கீங்களா? இப்ப பேசக்கூடிய தலைவர்கள் அல்லது கட்சிகள், அமைப்புகள் எப்பொழுதாவது சாதி வேண்டாம், சாதி ஒழிய வேண்டும், அதற்கான ஒரு டிஸ்கஷன், அதற்கான ஒரு செயல் திட்டத்தை எந்த அரசுகளாவது உருவாக்கி இருக்குதா? எதுவுமே இல்லை. ஆனா உடனே வந்து உங்க கூட்டணியில திமுக கூட்டணியில இருக்குது, கொடியேற்ற முடியலன்னா என்ன காரணம்? அந்த அடிப்படை காரணத்தை நாம் அறிந்து கொண்டால்தான் இதற்கான விடையை தேட முடியும். அது இல்லாம உடனே நீங்க கூட்டணியில இருக்கிறீங்க, ஏன் ஏத்த முடியலன்னா சாதிய சமூகமா இருக்குது. இந்த சாதிய சமூகத்தை மாற்றுவதற்கு நீங்க ஏன் வந்து எந்த முயற்சியும் எடுக்கல? ஆகவே விடுதலை சிறுத்தைகள் எடுக்கிற முடிவு என்பது
இல்ல இப்ப என்னன்னா, ஆனா இப்ப ஒரு கேள்வி இருக்கு என்னன்னா, இதே சாதிய சமூகத்துல இந்த ஆட்சியில மட்டுமே பல இடங்கள்ல கோயில்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலித்துகள் உள்ள நுழைய முடியலன்னும் போது கோயிலை இழுத்து பூட்டுறாங்க, உள்ள அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள் பல இடங்கள்ல வருது. அப்ப சாதிய சமூகத்தை சீர்திருத்த வேண்டிய இடத்துல ஒரு திராவிட இயக்கமா திமுக இருக்கிற பொழுது திமுக அதை சரிவர செய்யாம இருப்பது நீங்கள் உடன் இருப்பதனால உங்கள் மீது ஒரு ஒரு பழியாக மாறாதா? அந்த கேள்வி இங்க கூர்மையான ஒரு கேள்விதானே.
கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்பதும் இதே இதுதான். எது கொடியேற்றக்கூடாது என்று சொல்ற அதே கருத்து தான் இதுக்கும் பொருந்தும். சின்ன மறைக்கூடாதுன்ற அதே கருத்து தான் இதுக்கும் அதுதான் ஆட்சி அதிகாரம்.
இல்ல ஆட்சி அதிகாரம் கிட்ட இருக்கு. அந்த ஆட்சி அதிகாரத்தை இருக்கக்கூடிய திமுக கிட்ட தான் காவல்துறை இருக்கு.
அதாவது இந்த பிரச்சனை சமூக பிரச்சனை என்பது 2000 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆட்சி அதிகாரம் என்பது அல்லது சுதந்திரம் பெற்ற பிறகு இவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருப்பாங்க. திமுக ஆட்சி அதிகாரம், இடதுசாரிகள் வந்திருப்பாங்க. நாம் எதிர்பார்ப்பு திமுகவிடத்திலோ திராவிட இயக்கத்தை சேர்ந்த திமுக அண்ணா திமுக இடத்திலோ அல்லது இடதுசாரிகளோ அதிகமான எதிர்பார்ப்பை எதிர்பார்க்கிறோம். என்னதுக்குன்னா சமூக மாற்றத்தை அவர்கள் உருவாக்க வேண்டும், சமூக நீதிக்காக உருவாக்கப்பட்ட கட்சிகள் இது அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். மற்ற கட்சிகள்கிட்ட நம்ம எதிர்பார்க்கல. ஆனால் அவர்களுக்கும் அந்த பொறுப்பும் கடமையும் இருக்குது. எந்த கட்சியும் அதற்கான அந்த பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளவே கடமையை அந்த கடமையை ஆற்றவில்லை என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. ஆகவே விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை சனாதன எதிர்ப்பில் உறுதியாக இருக்கிறோம். நாங்க வந்து எங்களுக்கு எந்த சமரசமும் கிடையாது. அவர் சொல்வது கார்த்திகை செல்வன் சொல்வது போல ஏதோ நாங்க வந்து மேம்போக்கா போறோம். சனாதனம் தான் எதிர்ப்பது என்பதுதான் எங்களுடைய உயிர் மூச்சு கொள்கை. ஆகவே இந்த கருத்தை அவர் திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் தமிழர் கட்சி வந்து அவங்களுடைய அரசியல் என்பது சனாதனத்துக்கு துணை போகிற அரசியல். திராவிட எதிர்ப்பு அரசியல் என்பது சனாதனத்தை வரவேற்கக்கூடிய அரசியல். திராவிட எதிர்ப்பு என்பது திராவிட அரசியல் என்பது திராவிட சித்தாந்தம் என்பது எதற்காக உருவாக்கப்பட்டது என்று சொன்னால் ஆரியத்துக்கு எதிராக உருவாக்கப்பட்டது. அவர் சொன்ன மாதிரி திமுக அல்லது வீரமணியோ சுபவீ அவர்கள் சொன்னதெல்லாம் சாதியை ஒழிச்சிட்டுன்னு சொல்லல, அவரு தவறா சொல்றாரு. சாதியை ஒழிச்சிட்டுன்னு சொல்லல, சாதி ஒழிப்புக்கான இயக்கங்களாக திராவிடர் கழகம் இருக்குது, திமுக இருக்குது.
சாதியை மறுத்த தமிழன் தான் திராவிடன் சுப வீரபாண்டியன் பேசுறாரு.
சாதி மறுப்பு
அப்ப அது என்னது?
திரு கார்த்திகேயன் அவர் பேசி முடிக்கட்டும், அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
இயக்கத்துல அவங்க சொன்னது வந்து அது அந்த கருத்து தான் சொன்னாங்க. அவங்க சாதியை எப்படி இந்த சமூகத்துல எப்படி சாதி ஒழியும், சாதி எப்படி ஒழிக்க முடியும்? நீங்களும் எல்லாருமே இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே சாதியவாதிகளா இருக்கும் போது எப்படி இந்த சாதி இந்த நாட்டுல வந்து ஒழியும்? அதற்கான முன்னெடுப்புகள் எதுவுமே இல்லாத போது அது எப்படி ஒழியும்?
அப்படி
ஓகே,
ரெண்டு.
அத வன்மையா கண்டிக்கிறோம்.
அதற்கு பிறகு ஆகவே
சாதியவாதின்னு சொன்னீங்கன்னா வன்மையா கண்டிக்கிறோம்.
இல்ல கூட்டணிக்குள் இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
நீங்க இருக்கிற கூட்டணி கட்சி தான் சாதியவாத கட்சி.
அதாவது பொது சமூகத்தை சொல்றாரு அவர், பொது சமூகத்தை குறிப்பிட வர்றாருன்னு நான் எடுத்துக்கிறேன்.
உங்க கட்சியை மாதிரி எந்த கட்சியும் சாதியவாதி கட்சி இல்ல. உங்க கட்சி மாதிரி எதுவும் சனாதனத்துக்கு ஆதரவான கட்சி இல்ல.
நேரா சொல்றாரு.
நாம் தமிழர் கட்சி என்பது சனாதனத்தை தூக்கி பிடிக்கிற கட்சி தான். திராவிட அரசியலை வீழ்த்தணும்னு நீங்க ஏன் நினைக்கிறீங்கன்னா ஆரியத்துக்கு துணை போறீங்க. நீங்களும் RSS BJP செயல் திட்டத்துக்கான அஜெண்டாவுக்கான ஒரு ஆளா தான் இருக்கீங்க.
இவ்வளவு நேரம் நாங்க சொன்னோம், இவ்வளவு நேரம் நான்
இல்ல நான்
அந்த கட்சியா தான் நீங்க இருக்கிறீங்களே
சொன்னேன்,
நேரடியா
வழிய.
காங்கிரஸும் வேணாம் பாஜகவும் வேணாம், ரெண்டையும் கழட்டி விடுங்கன்னு ரெண்டு கட்சிக்கும் சொன்னோம்.
இல்ல இது வந்து
ஆனா அதெல்லாம் எங்களுக்கு கேட்காது.
இல்ல இது நாம் தமிழர் வெர்சஸ்
நீங்க உங்களுக்கு பிஜேபி
நாங்க கூட்டணி வச்சிருக்கிறதுனால அந்த
விசிகாங்கிற மாதிரி விவாதம் போது.
வேணாம், பிஜேபி வேணாம்,
கூட்டணிக்காக நாங்க என்ன வேணா பேசுவோம்.
ஆனா ஒரு நிமிஷம், என்
காங்கிரஸ் வேணாம், பிஜேபி வேணாம்,
எதிர்த்து நிக்கிற எங்களையும்
நேரடியான கேள்வியை நான் கேட்டுறேன்.
காங்கிரஸ் வேணாம் என்பது உங்களுடைய நிலைப்பாடு.
சொல்லுவாங்க, விஜயையும் சொல்லுவாங்க.
காங்கிரஸ் வேணாம், பிஜேபி வேணாம் என்பது உங்களுடைய நிலைப்பாடு.
இல்ல இல்ல
ஆனால் யதார்த்தமா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்
இல்ல, ஒரு நிமிஷம் நான் விவாதம் தெளிவுபடுத்திடுறேன். என் கேள்விங்கிறது, விசிக இந்த கூட்டணியில் தொடர்ச்சியாக நீடிக்கிறதா? எதற்காக இந்த கூட்டணியில் பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் நீடிக்கிறீங்க? இதான் நேரடியான கேள்வி. தனி மனித விவாதங்களை நோக்கி நகர வேண்டாம். Please proceed.
Okay okay, மகிழ்ச்சி. விசிகா ஒரு கூட்டணியிலே இருக்கிறது. இந்த கூட்டணி கொள்கை கூட்டணி. இந்த கூட்டணி விசிகா ஒரு உறுப்பினர் மட்டுமல்ல, இந்த கொள்கை கூட்டணியை உருவாக்கிய தலைவர்களுள் ஒரு அமைப்பா ஒரு கட்சியா விடுதலை சிறுத்தைகள் இருக்குது. இந்த கூட்டணியை விட்டு நாங்க போகணும்னு அவசியம் இல்லை. இது நாங்கள் உருவாக்கிய கூட்டணி. இந்த நாட்டை காப்பதற்காக, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக, தமிழ்நாட்டு உரிமைகளை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிற கூட்டணி.
இல்ல, காங்கிரஸை விட உங்களுக்கு கம்மியான சீட்டை கொடுக்குறாங்கன்னு பல பேர் பேசுறாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? காங்கிரஸை விட உங்களை குறைச்சி மதிப்பிடுறாங்கன்ற குற்றச்சாட்டை பல பேர் வைக்கிறாங்களா, அதை நீங்க எப்படி எவாலுவேட் பண்றீங்க?
எது இப்ப நான் நேரடியாவே பதில் சொல்றேன். திமுக கூட்டணியில் திமுக அடுத்தபடியாக அதிக வாக்கு வங்கியை, வாக்கு வலிமையை பெற்றிருக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். இப்பொழுது மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது தமிழ் சமூகம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் ஏற்றுக்கொள்கிறார்கள், பொது சமூகம் ஏற்றுக்கொள்கிறது, அனைத்து மக்களும் இன்றைக்கு தலைவரை தூக்கி கொண்டாடுகிறார்கள். ஆகவே வாக்கு வங்கியை வலிமையை பெற்றிருக்கக்கூடிய கட்சியாக திமுக கூட்டணியிலே திமுக அடுத்தபடியாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே இந்த கூட்டணியிலிருந்து நாங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே,
இல்ல கேள்வி அது இல்லைண்ணே.
இருந்தாலும் எங்களுடைய கொள்கையை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம்.
நான் என்ன கேட்டேன், நான் என்ன கேட்டேன்னா, அது தெரியுது, நாங்களும் அதை தான் சொல்றோம்.
ஒரு கார்த்திகை செல்வன் அவர் நிறைவு கருத்தை சொல்றாரு, நிறைவு கருத்தை.
ஆனா சமூக நீதினா என்ன, அதுக்கான இடங்களை உங்களுக்கு கொடுக்கணுமே. காங்கிரஸுக்கு கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டாங்கன்றதுதான் கேள்வி.
அது பேச்சுவார்த்தையின் போது, தேர்தல் வருகிற போது, அந்த சூழலில் அதற்கான பேச்சுவார்த்தை நடக்கிற போது அப்பொழுது அது பேசப்படும். இப்பொழுது நாங்க எத்தனை சீட்ல நிக்க போறோம் அப்படின்னா நான் சொல்ல முடியாது. அது அந்த சந்தர்ப்பத்தில் அதற்கான பேச்சுவார்த்தை வருகிற போது தலைவர் முடிவெடுப்பார்.
Yes, okay okay, I can understand.